இந்த அமுதா பண்ண செயலால இப்போ நம்ம யாழினி இருந்துட்டு மயக்கம் போட்டு கீழ விழ போறப்ப வராங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இளங்கோ இருந்துட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து, "ஐயோ! யாழினி என்னாச்சு யாழினி உனக்கு?" அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாழினிய தன்னோட மடியில போட்டுக்கிட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழ போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த டாக்டர் கிட்ட வசமா சிக்கிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம, அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பேசிட்டு இருக்கும்போது, இந்த அமுதா இருந்துட்டு இனியா கர்ப்பமா தான் இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இனியா அந்த விஷயத்த பத்தி மறைச்சிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு டவுட்டு இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அதாவது இந்த அமுதா இருந்துகிட்டு நேரா வீட்டுக்கு போயி அண்ணன் கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்லணும். அண்ணன் காதுல போட்டா தான் இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்கும். அப்பதான் இனியா அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு என்ன கோல்மால் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, இந்த முட்டாள் அமுதா, அதாவது இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா யாழினின்னு சொல்லிட்டு பேர மாத்தி சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த அமுதாவுக்கு தெரிய வந்திருக்கணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது யாழினி கர்ப்பமா இல்ல போல, இனியா கர்ப்பமா இருக்கா போல, இவங்க பேர வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, பேர மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா கோல்மால் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலியா இருந்திருந்தா ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா அத விட்டுட்டு நேரா வீட்டுக்கு போன உடனே நம்ம யாழினிகிட்டயும், கௌரி கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, இந்த மாரி தான் இனியா கர்ப்பமா தானே இருக்கா, எனக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ஒரு அதிர்ச்சிய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினிக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌரிக்கும் கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதும் 2 பேரும் பயங்கர ஷாக்கு. அதாவது அந்த ஷாக்லேருந்து மீள்றதுக்குள்ளேயே அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவம் வந்ததும், அண்ணா உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வாங்கண்ணா வாங்கண்ணா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதாவது யாழினி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி கர்ப்பமா இருக்காளோ, அதே மாதிரி இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இருக்காண்ணே. அவளோட வயித்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இத கேட்ட உடனே இந்த நல்ல சிவம் வந்துட்டு, ஏய் ச்சீ அந்த பக்கம் போ, என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது மட்டும் இல்லாம, இப்போ யாழினி வந்து அதாவது இந்த அமுதா சொல்றத இந்த நல்ல சிவம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயமா எடுத்துக்கிறது கிடையாது. எனக்கு இருக்கிறது ஒரே மருமக, அவளோட வயித்துல இருக்க குழந்தை மட்டும், அதாவது அந்த பேர குழந்தை மட்டும் எனக்கு போதும், மத்தவங்க வயித்துல வளர்றதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோடனே நம்ம யாழினியும் கௌரியும் அப்பாடா இப்போதான்டா வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் கடைசியில் இந்த அமுதா போட்ட ஒரு வெடியில் நம்ம யாழினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயக்கமே வந்துடுது. அதாவது இந்த அமுதா இருந்துட்டு, அண்ணே அவள் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருந்தா என்ன இல்லைனா என்ன, ஆனால் அந்த கர்ப்பத்தை எதுக்காக மறைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிய வரணும் இல்லைண்ணே, அதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம யாழினி இருந்துட்டு அந்த ஒரு நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம யாழினி இருந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணுறதுக்காக மட்டுமே தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம இளங்கோலாம் வந்து இது சரியான சீன் ஆயிடுது. நம்ம யாழினி என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சு தான் நடிச்சாங்க.
அது பயங்கரமா ஒர்க் அவுட் ஆனது மட்டும் இல்லாம, இங்க பாரு அமுதா, இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இனியாவோட கர்ப்பத்தை பத்தியோ, இனியா கர்ப்பமா இருக்காளோ இல்லையோ அதெல்லாம் தேவை கிடையாது. அதை பத்திலாம் பேசிட்டு இருந்தா அப்படின்னா உன்னை நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்னு இந்த அமுதாவோட வாயை அடைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினி பண்ணிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.